இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட அடுத்ததாக பலாப்பழத்தை சேர்க்க போகிறோம். நல்லா பழுத்த பலாப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் 10 சொலை எடுத்துருக்கிறேன். நல்லா பெருசாக இருக்கிற 10 சொலை எடுத்துருக்கிறேன். இதை கொட்டையெல்லாம் எடுத்துட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த உண்ணியப்பத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேரளாவில் இந்த பணியாரத்தை வந்து உண்ணியப்பம்னு சொல்லுவாங்க. இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துடலாம். இது ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எப்படா பலாப்பழ சீசன் வரும்னு காத்துட்ருப்பீங்க. டேஸ்ட்டு அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பலாப்பழ சீசன் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை. பலாப்பழத்தை வந்து நல்லா வேக வச்சு அரைச்சி நெய்யில் சர்க்கரையோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஜாம் மாதிரி எடுத்து வச்சுட்டோன்னா அது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகுது. அதை யூஸ் பண்ணியும் நம்ம செஞ்சுக்கலாம். அது பலாப்பழ பாயாச வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். நீ வேணும்னா.